அனைவருக்கும் வணக்கம். நம்ம நீலகிரிஸ் டிஸ்ட்ரிக்டில் நவம்பர் நாலாம் தேதியிலிருந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், ஆனால் சிறப்பு தீவிர திருத்தம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா நோட்டீஸ்க்கு அப்புறமா வந்து நம்ம இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனில் வந்துட்டு நம்ம பிஎல்ஓஸ், பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் வந்து உங்கள் வீட்டு வீட்டுக்கு வந்துட்டு வீட்டில் இருக்கிற எல்லா ஓட்டர்ஸ்க்குமே இஎஃப்னா என்யூமரேஷன் ஃபார்மான ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. ரெண்டு செட்டாக கொடுப்பாங்க. இந்த ஃபார்ம் வந்துட்டு நீங்கள் பிஎல்ஓஸ் வரும்போது எடுத்துட்டு அப்புறமா அதை ஃபில் பண்ணி அவங்க இன்னொரு வாட்டி வந்துட்டு அந்த ஃபார்ம்ஸை கலெக்ட் பண்ணி உங்கள் பேர் எல்லாமே வந்து எலக்டரல் ரோலில் சேர்த்துறது, அந்த வேலை எல்லாமே அவங்க பண்ணுவாங்க. ஸோ தயவுசெய்து நம்ம நீலகிரிஸ் டிஸ்ட்ரிக்ட் மக்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ரிக்வெஸ்ட்டு, இந்த மாதிரி நம்ம பிஎல்ஓஸ் வீட்டுக்கு வரும்போது இது க ஃபார்ம் கண்டிப்பாக க கலெக்ட் பண்ணணும். அண்ட் அந்த ஃபார்மில் எல்லா டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஃபில் பண்ணுறதுக்கு கூட நம்ம பிஎல்ஓஸு, அது இல்லாமல் நம்ம ஏஇஆர்ஓஸு, இஆர்ஓஸு இருக்காங்க, tahsildars and sub collector and R D Os இருக்காங்க. இவங்க எல்லோரும் உங்களுக்கு அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. ஃபில் பண்ணிவிட்டு ஃபில் பண்ண ஃபார்ம் வந்து நீங்கள் எல்லாருமே பிஎல்ஓஸ் கையில் கொடுக்கணும். அப்போ தான் வந்து இந்த பேரெல்லாம் கரெக்டாக எலக்டரல் ரோலில் வரும். அண்டு நம்ம டிஸ்ட்ரிக்டில் நிறைய பேர் மேபி இங்கே இருக்க மாட்டாங்க. அவங்க வேலைக்கு இல்லையா வேறு ஏதோ ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கு இந்த மாதிரி கீழே மேபி கோயம்புத்தூர் இந்த மாதிரி வேறு அதர் டிஸ்ட்ரிக்ஸ்க்கு இது அங்கே இருப்பாங்க. ஸோ ஏதோ ஒரு நாள் இந்த ஒன் மந்தில் நம்ம டிசம்பர் நைன்த்துக்கு வந்து இந்த ஃபைனல் ரோ டிராஃப்ட் ரோல் நம்ம பப்ளிஷ் பண்ணுவோம், டிராஃப்ட் எலக்டரல் ரோல். அதுக்கு முன்னாலே ஏதோ ஒரு நாள் கண்டிப்பாக வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்துட்டு அந்த கன்சர்ன் லோக்கல் பிஎல்ஓ யாருன்னு, அந்தந்த ஏரியா பிஎல்ஓ யாருன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இல்லை இல்லைன்னா கூட கண்டிப்பாக நம்ம எலெக்ஷன் வெப்சைட்டில் பார்த்தா பிஎல்ஓவோட பேர், ஃபோன் நம்பர் அங்கேயே இருக்குது. அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி அவங்ககிட்ட பேசிட்டு கூட ஏதோ ஒரு நாள் வந்துட்டு ஃபில் பண்ணி ஃபார்ம் கொடுக்கணும். வீட்டில் இருக்கிற எல்லாரும் வர தேவையில்லை, யாரோ ஒருத்தர் ஃபேமிலி மெம்பர் வந்துட்டு ஃபில் பண்ணி கொடுத்தாலும் எங்களுக்கு போதும். ஸோ இது ஒரு வெரி வெரி இம்பார்ட்டண்ட் எக்ஸசைஸு, முக்கியமான எக்ஸசைஸு. கண்டிப்பாக வந்து ஃபார்ம்ஸ் ஃபில் பண்ணி உங்கள் பேர், டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் கரெக்டாக ஆட் பண்ணிவிட்டு கொடுக்கணும். Thank you.